All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியில் 200க்கு அதிகமான கண்ட்ரிஸ் இருந்தாலும் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சில கண்ட்ரிஸ் மட்டும்தான் மிகப்பெரிய பரப்பளவு வச்சிருக்கக்கூடிய நாடுங்களாகவும் இருக்காங்க. அதே போல் தனக்கு ஏற்படக்கூடிய போர் அச்சுறுத்தலை தவிடுபொடி ஆக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட ஆர்ம்டு ஃபோர்ஸஸையும் வச்சிருக்காங்க. இப்படி நம்ம வாழ்ந்துட்டு இருக்க உலகத்தில் மிகப்பெரிய பரப்பளவையும் அதே சமயம் மிகப்பெரிய ஆர்ம்டு ஃபோர்ஸையும் வச்சிருக்கக்கூடிய நாடுங்களா அமெரிக்கா, ரஷ்யா, china, இந்தியா, அதுக்கப்புறம் பிரான்ஸ், இப்படி ஒரு சில நாடுங்க இந்த உலகத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இதில் நம்மளோட இந்தியாவை எடுத்துக்கிட்டா பிரிட்டிஷ் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கி 75 வருஷத்தை எட்டி பிடிச்சிருக்கக்கூடிய நம்மளுடைய நாடு ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தில் 7வது பெரிய பரப்பளவு கொண்ட தேசமாக இருந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 140 கோடிக்கு மேலே மக்கள் தொகையை வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய மக்கள் சக்தி நாடாகவும் இருக்காங்க. இப்போதைக்கு உலகத்தில் 5வது பெரிய பொருளாதார சக்தியாக இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்தியா அடுத்த சில வருஷத்துல இந்த உலகத்தில் பார்த்தோன்னா 3வது பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்து நிற்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. கோல்டு வார் டைம்ல இருந்து இப்போ வரைக்குமே உலகத்தை தான் கைப்பிடிக்குள்ள வச்சு இயக்கிட்டு இருக்கக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யா உட்பட உலகத்தில் எந்த நாட்டோடைய ராணுவ கூட்டமைப்புல இணைஞ்சு செயல்படாத இந்தியா உலகத்தோடைய ஒரு அணி சேராத நாடா இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உலகத்துல எல்லா நாடுங்களோடையும் நட்புறவா செயல்பட்டு வர இந்தியாவுக்கு எப்பவும் தலைவலியா இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு நாடுங்க இருக்காங்க. அவங்க தான் ஆசிய கண்டத்துல அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய முக்கியமான நாடுங்களான சீனாவும் பாகிஸ்தான். இதுல பாகிஸ்தானால காஷ்மீர் பிரச்சனை, சீனாவால லடாக், அருணாச்சல பிரதேசத்துல பிரச்சனைன்னு இப்படி இந்த ரெண்டு நாடுங்களோட இந்தியா பகிர்ந்துட்டு இருக்கக்கூடிய சர்வதேச எல்லைன்றது இந்த உலகத்திலே உச்சக்கட்ட போர் பதட்டம் கொண்ட எல்லையாகவும் கணிக்கப்பட்டிருக்கு. 1999ல இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவில் நடந்த கார்கில் போறப்ப இந்தியா கிட்டேயும் அப்போ அணு ஆயுதங்கள் இருந்தது, அதுவே பாகிஸ்தான் கிட்டேயும் அப்போ அணு ஆயுதங்கள் இருந்தது. உலகத்திலேயே அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய ரெண்டு நாடுங்க நேரடியாக போரில் ஈடுபட்ட சம்பவமும் உலகத்தில் அப்பதான் அரங்கேறுச்சு. இந்த கார்கில் போர் அப்பதான் இந்தியாவும் பாகிஸ்தானும் அணு ஆயுத போருக்கு ரொம்ப நெருக்கமாக போனாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த டைம் இந்தியாவுடைய சில நகரங்கள் மேல பாகிஸ்தான் அணு ஆயுத தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா இந்த விஷயத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் பாகிஸ்தானுக்கு விடுத்த நேரடியான எச்சரிக்கைக்கு அப்புறம் பாகிஸ்தான் இந்த நியூக்ளியர் அட்டாக் முடிவுல இருந்து பின்வாங்கினாங்க. பாகிஸ்தானோட நடந்த இந்த போர்ல அணு ஆயுத போருக்கு ரொம்ப நெருக்கமா போயிட்டு வந்ததுனால அடுத்த கட்டமா நாட்டோடைய பாதுகாப்பை வலிமையாக்குற விதமா சில முக்கியமான முடிவுகளை இந்தியா எடுத்தாங்க. அதாவது 2000 ஆண்டுல இருந்து இந்தியாவுடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனமான DRDO ரெண்டு விஷயத்தை டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒன்று, அணு ஆயுத தாக்குதல் நடத்துறதுக்காக விமானப்படையை மட்டுமே முழுசா நம்பி இல்லாம அதுக்கு மாற்றா கண்டம் விட்டு கண்டம் பாஞ்சு அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய அக்னி மிசைல்ஸை டெவலப் பண்ண ஆரம்பிச்சு. ஒரு பக்கம் சீனா பாகிஸ்தானோடைய எந்த ஒரு நிலப்பரப்பையும் தாக்கி அழிக்கக்கூடிய திறனோட அக்னி 1, 2, 3ன்னு அக்னி மிசைல்ஸை உருவாக்க ஆரம்பிச்ச இந்தியா, இன்னொரு பக்கம் எதிரி நாடுகள்ல இருந்து வரக்கூடிய போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்ஸ், ஏன் அணு ஆயுதங்களை சுமந்துன்னு வரக்கூடிய பலஸ்டிக் மிசைல்ஸுமே வான்பரப்புலே வச்சு இன்டர்செப்ட் பண்ணி தாக்கி அழிக்கிறதுக்காக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை டெவலப் பண்ண ஆரம்பிச்சு. இதுக்கு அடுத்தபடியா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோடைய ஒரு அங்கமா எதிரி நாடுகள்லேருந்து வரக்கூடிய இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸை வான்பரப்புலேயே வச்சு இன்டர்செப்ட் பண்ணி தாக்கி அழிக்கிறதுக்காகவே இந்தியா தனித்துவமாக உருவாக்குனது தான் பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் ப்ரோக்ராம்.
காஷ்
காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எதிரிங்களுடைய நியூக்ளியர் மிசைல்லேருந்து இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் ப்ரோக்ராம் எப்படி செயல்படுது, இதோட சேர்த்து இந்த பேலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் இப்போ ரீசெண்டாக இந்தியா பண்ணியிருக்கக்கூடிய ஃபேஸ் 2 டெஸ்ட்டை பற்றியும் இந்த ஃபேஸ் 2 டெஸ்ட்டில் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இந்தியா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருக்காங்கன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இதோட
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம all in tamizh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வரோம், அதே மாதிரி ஃபுல் வீடியோஸாகவும் கொடுத்துட்டு அதே மாதிரி நம்ம சேனலோடைய ஷார்ட்ஸையும் வீடியோஸையும் மேலே இருக்கக்கூடிய ஐ கார்டை கிளிக் பண்ணி உள்ளே போய் பாருங்க.
வரோம். தொடர்ந்து
தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பு ரீதி ஏர் டிஃபென்ஸ் ஷீல்டு தேவைப்படக்கூடிய கட்டாயன்றது செகண்ட் வேர்ல்டு வார் டைம்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. குறிப்பாக செகண்ட் வேர்ல்டு வார் டைம்ல அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மன் உட்பட போரில் ஈடுபட்ட நாடுகள்லாம் தாக்குதல் நடத்துறதுக்காக பாமர் விமானங்களை அதிக அளவில் பயன்படுத்தினாங்க. இந்த பாமர் விமானங்களை விமானப்படைக்கான பிரதான ஆயுதமாக வச்சு தான் செகண்ட் வேர்ல்டு வார்ல அச்சு நாடுகளும் நேச நாடுகளும் அதிக அளவில் பாம்புகளை பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி இந்த போரோட இறுதியில் அமெரிக்கா ஜப்பான் மேல நியூக்ளியர் வெப்பனை பயன்படுத்த தன்னுடைய போயிங் நிறுவனத்தோடைய B-29 பாமர் விமானத்தை தான் பயன்படுத்தினாங்க. அதுவே செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் எதிரி நாடுங்க மேல நியூக்ளியர் அட்டாக் பண்றதுக்காக பாமர் விமானங்களுக்கு மாற்றா கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகளை உருவாக்குறது. அன்னைக்கும் இன்னைக்கும் உலகத்தோடைய ராணுவ வல்லரசுங்களா இருக்கக்கூடிய அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஆயிரக்கணக்கான சயின்டிஸ்டுங்களை வச்சு கண்டம் விட்டு கண்டம் பாஞ்சு அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய ICBM உருவாக்குறதுல தீவிரமா ஈடுபட்டு இருந்தாங்க. இந்த முயற்சியோடைய விளைவா R7 ICBM உருவாக்கின சோவியத் ரஷ்யா, அதுக்கப்புறம் சாத்தான் 1, இன்னைக்கு சாத்தான் 2 மாதிரியான ICBM கூட தன்னுடைய படையில ரஷ்யா வச்சிருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவும் தன்னுடைய மினிட்மேன் 1, மினிட்மேன் 2, மினிட்மேன் 3 மாதிரியான ICBM எல்லாம் உருவாக்கி தன்னுடைய முப்படையிலிருந்தும் பயன்படுத்தக்கூடிய கட்டமைப்போடு அதை டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் எதிரி நாடுங்க மேல நியூக்ளியர் அட்டாக் பண்றதுக்காக இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் உருவாக்கின வல்லரசு நாடுங்க, அதே போல எதிரி நாடுகள்ல இருந்து வரக்கூடிய பேலிஸ்டிக் மிசைலை தடுக்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்குனாங்க. வல்லரசு நாடுங்களால உருவாக்கப்பட்ட இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோடைய பிரதான வேலை என்னன்னா, எதிரி நாடுகள்ல இருந்து ஒரு ட்ரோன்ஸோ பேலிஸ்டிக் மிசைல்ஸோ ஏன் ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்தா கூட குறிப்பிட்ட அந்த எதிரிங்களுடைய டார்கெட்ஸை வான்பரப்புலே லாக் பண்ணி மிசைல் மூலமா இன்டர்செப்ட் பண்ணி வானத்திலே தாக்கி அழிக்கக்கூடியது தான் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது. இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் அதுல ரெண்டு விஷயங்களை பிரதானமா இணைச்சு வச்சிருப்பாங்க. ஒன்னு, எதிரிங்களுடைய டார்கெட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கான ராடார் சிஸ்டத்தையும், இன்னொன்னு அந்த டார்கெட்ஸ் அழிக்கிறதுக்கு தேவையான மிசைல் சிஸ்டத்தையும் ஒன்னா இணைச்சு வச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்காவை எடுத்துக்கிட்டா ரஷ்யா இல்ல சைனாவுடைய ஏதாவது ஒரு டார்கெட் அத்துமீறி நம்மளுடைய வான்பரப்புக்குள்ள வருதான்றதை துல்லியமா கண்டுபிடிக்கிறதுக்காக நாடு முழுக்க தரைப்பரப்புலையும் நிறைய ராடாஸை வச்சிருப்பாங்க. அதுவே கடல் பகுதியிலையும் நிறைய ராடாஸை வச்சு எந்த நேரமும் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படித்தான் சில மாசத்துக்கு முன்னாடி வெதர் கண்டிஷனை கண்டுபிடிக்கிறதுக்கான பர்பஸ்ன்னு சொல்லி ராட்சத ஸ்பை பலூனை china அமெரிக்காவுக்குள்ள அனுப்பி வச்சாங்க. அமெரிக்காவுடைய ராணுவ தளங்கள் மேல அத்துமீறி பறந்துட்டு இருந்த சைனாவுடைய ஸ்பை பலூனை அமெரிக்காவுடைய ஏர் டிஃபென்ஸ் கட்டமைப்பு துல்லியமா கண்டுபிடிக்க உடனடியாக மிசைல் அட்டாக் பண்ணி அந்த பலூனை அமெரிக்கா தாக்கி அழிச்சாங்க.
உலக
உலகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சில நாடுங்க மட்டும்தான் எல்லா விதமான டார்கெட்ஸையும் வான்பரப்பில் அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கி தன்னுடைய படையில இணைச்சி வச்சிருக்காங்க. இதுல ராணுவ வல்லரசான அமெரிக்காவை எடுத்துக்கிட்டா தனக்கான வான் பாதுகாப்பு கவசமா பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க.
இதுல
அடுத்தபடியா ரஷ்யாவை எடுத்துக்கிட்டா உலகத்தோடைய சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு சாதனமான S-400 உருவாக்கி தன்னுடைய ஆர்ம்டு போர்சஸ்ல பயன்படுத்திட்டு வராங்க. இந்த நாடுங்களுக்கு அடுத்தபடியா ஆசிய கண்டத்துல மிகப்பெரிய பரப்பளவையும் ராணுவ பலத்தையும் வச்சிருக்கக்கூடிய china தன்னுடைய மக்கள் விடுதலை ராணுவத்தோடைய பாதுகாப்புக்காக HQ-22ன்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க.
சீனா
சீனாவுக்கு அடுத்தபடியா எதிரிங்களுடைய டார்கெட்ஸை துல்லியமா தாக்கி அழிக்கணுன்றதுக்காகவே மிடில் ஈஸ்ட்ல சுத்தி அரபு நாடுங்களுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கக்கூடிய குட்டி நாடான இஸ்ரேலோ தன்னுடைய பாதுகாப்புக்காக பிரத்யேகமா அயன்டோம்ன்ற ஒரு சக்தி வாய்ந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க.
தன்னுடைய
இந்த அயன்டோம் வான் பாதுகாப்பு சாதனத்தை வச்சு தான் ஹமாஸ் ஆகட்டும், ஹவுதிஸ் ஆகட்டும், இது மட்டும் இல்லாம ஈரானுடைய பலஸ்டிக் மிசைல் தாக்குதல இருந்து இஸ்ரேல் தப்பிச்சுக்கிட்டு வராங்க.
இந்த
நான் குறிப்பிட்டு உங்ககிட்ட சொன்ன இந்த நாடுங்க மட்டும்தான் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பல அடுக்கா உருவாக்கி ஒரு ஃபுல் பேக்கேஜை தன்னுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நாடுங்களுக்கு அடுத்தபடியா உலகத்துல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோடைய கட்டமைப்பை மிகப்பெரிய அளவில் டெவலப் பண்ணிட்டு வரக்கூடிய முக்கியமான நாடு தான் இந்தியா. உலகத்துல அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய நாடுங்க பக்கத்து பக்கத்துல இருந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதுவே அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய நாடுங்க எதிரி நாடா இருந்தா அது எந்த அளவு ஆபத்து ஏற்படுத்தும் நீங்க நினைச்சு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை தான் இந்தியா ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இந்தியா
இந்தியாவோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கக்கூடிய சீனாவும் பாகிஸ்தானும் அணு ஆயுத நாடா இருக்காங்க. இதுல சீனாவை எடுத்துக்கிட்டா அவங்க மிகப்பெரிய அணு ஆயுத நாடா இருக்காங்க. இது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பெரிய தலைவலி ஏற்படுத்துன்றதை நீங்களே நினைச்சு பாருங்க. இது மட்டும் இல்லாம பார்டர் கிளாஷுக்கு அப்பாற்பட்டு போர்னு எதனா ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா சீனாவாலையும் பாகிஸ்தானாலையும் விமானப்படை மூலமாகவும் இன்டர்மீடியட் இன்டர்கான்டினென்டல் பலஸ்டிக் மிசைல் மூலமாகவும் இந்தியா மேல நியூக்ளியர் அட்டாக் பண்ண முயற்சி பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எல்லா விதமான டார்கெட்ஸையும் ஃபேஸ் பண்ணுன்றதுக்காகத்தான் Prithvi air defence system, Akash air defence system, அதுக்கப்புறம் ரஷ்யாவுடைய சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு சாதனமான S-400ஐயும் இந்தியா தன்னுடைய சீனா பாகிஸ்தான் எல்லையில டிப்ளாய் செஞ்சு பாதுகாப்பு அதிகமாக்கியிருக்காங்க. இதுல ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எடுத்துக்கிட்டா ஷார்ட் ரேஞ்சில் வரக்கூடிய எதிரிங்களுடைய டார்கெட்ஸ் அழிக்க இது பயன்பட்டு இருக்கு. அடுத்தபடியா பிருத்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் ஹை ஆல்டிடியூட்ல, அதாவது அதிக உயரத்தில் வரக்கூடிய டார்கெட்ஸை தாக்கி அழிக்க அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியா இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் முக்கியமானதா இருக்கக்கூடிய பெலஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்ற பேர்ல AD1 AD2ன்னு ரெண்டு ஃபேஸா இந்தியா அதை டெவலப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோடைய ஃபேஸ் 1ன்றது 2000 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்டது. அதாவது பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய பெலஸ்டிக் மிசைல்ஸை வான் பரப்புல இன்டர்செப்ட் பண்ணுன்றதுக்காகவே இந்தியா இந்த ஃபேஸ் 1 உருவாக்கி தொடர்ந்து டெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோடைய ஃபேஸ் 2ன்றது 5000 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்டது. அதாவது சீனாவிலிருந்து வரக்கூடிய நியூக்ளியர் பெலஸ்டிக் மிசைல்ஸை வான் பரப்புல இன்டர்செப்ட் பண்ணி தாக்கி அழிக்கணுன்றதுக்காக தான் இந்தியா AD2 உடைய ஃபேஸ் 2 உருவாக்கிட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக சில நாளுக்கு முன்னாடி ஜூலை 24, 2024 அன்னைக்கு இந்தியாவுக்கு பாதுகாப்பு ரீதியாக மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுத்துட்டு வர சீனாவை கவுண்டர் பண்ற விதமா இந்தியா பெலஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் ப்ரோக்ராம்ல முக்கியமான ஒரு டெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த செய்தின்றது சீனாவுடைய வயிற்றுல புளிய கரைச்சிருக்குன்றது தான் யதார்த்தமான உண்மை. ஏற்கனவே அக்னி 5 மிசைலோடைய MIRV technology India test பண்ணப்ப சீனாவுக்கு அது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. இப்போ அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோடைய ஃபேஸ் 2 இந்தியா 100% சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணதுன்றது சீனாவுக்கு இன்னொரு ஒரு அதிர்ச்சினே சொல்லலாம். இந்த BMD டெஸ்டோடைய வெற்றின்றது உலகத்தில் 7வது பெரிய பரப்பளவு வச்சிருக்கக்கூடிய தேசமான இந்திய தேசத்துடைய காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய நிலப்பரப்பை நியூக்ளியர் பலஸ்டிக் மிசைல்லேருந்து ஒரு கவசம் மாதிரி பாதுகாக்கக்கூடிய அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம் இப்போ வெற்றிகரமாக அடைஞ்சிருக்கோம்.
சொல்லலாம்.
இந்த டெஸ்ட் இந்தியா எப்படி கண்டக்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா, முதல்ல ஒடிசா மாநிலத்தோடைய தாம்ராவிலேருந்து லாங் ரேஞ்ச் போகக்கூடிய பலஸ்டிக் மிசைலை ஏவிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒடிசாவுடைய சாந்திப்பூர்லேருந்து ஒரு இன்டர்செப்டாரை ஏவி வான் பரப்புலேயே அந்த பலஸ்டிக் மிசைலை லாக் பண்ணி தாக்கி அழிச்சிருக்காங்க. இந்த டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணப்ப அந்த பலஸ்டிக் மிசைல் எந்த இடத்துல இருந்து புறப்படுது, எவ்வளோ வேகத்தில் பயணிக்குது, எந்த உயரத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்குன்ற இந்த மாதிரியான விஷயங்களையும், இன்னொரு பக்கம் அந்த இன்டர்செப்டார் எந்த டைமிங்கில் வந்து அட்டாக் பண்ணுன்ற ஃபுல் டீட்டெயிலையும், இப்படி எல்லா பேராமீட்டர்ஸையும் லேண்டில் இருக்கக்கூடிய ரேடாஸ் மூலமாகவும் அதே போல கடலில் இருக்கக்கூடிய ரேடாஸ் மூலமாகவும் இந்தியா துல்லியமாக அதை கண்காணிச்சாங்க.
அதே
இந்த அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோடைய ஃபேஸ் 2 இந்திய பாதுகாப்புத்துறை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா, பூமியோடைய எக்ஸோ அட்மாஸ்பியர், எண்டோ அட்மாஸ்பியர்னு ரெண்டு லேயர்லேயே வரக்கூடிய எல்லா விதமான பெலஸ்டிக் மிசைல்ஸையும் வான்பரப்புல இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியோட தான் இந்த ஃபேஸ் 2 உருவாக்கியிருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து நாம வாங்கி பயன்படுத்திட்டு வர S-400 வான் பாதுகாப்பு சாதனன்றது ட்ரோன்ஸ் ஆகட்டும் இல்லை போர் விமானம் ஆகட்டும், இது மட்டும் இல்லாமல் பெலஸ்டிக் மிசைல்ஸுமே வான் பரப்பில் பல அடுக்காக வச்சு தாக்கி அழிக்கக்கூடிய திறனோடு அது உருவாக்கப்பட்டிருக்கு.
இருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் இதோடைய கூடுதல் சிறப்பாக ஒரே நேரத்தில் 80க்கும் அதிகமான டார்கெட்ஸை வான் பரப்பில் லாக் பண்ணி இன்டர்செப்ட் பண்ணி தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு சாதனமாகவும் S-400 இருந்துட்டு இருக்கு. இப்போ ஏன் இதை நான் உங்ககிட்ட குறிப்பிட்டு சொல்றேன்னா, இந்த S-400 வான் பாதுகாப்பு சாதனத்தை போல தான் பல லேயரை கொண்ட ஒரு ஃபுல் பேக்கேஜ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கி இந்தியா பயன்பாட்டுக்கு கொண்டு வர இருக்காங்க. 2040க்குள்ள இந்திய பாதுகாப்புத்துறை அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோடைய ஃபேஸ் 1 ஃபேஸ் 2வையும் china பாகிஸ்தானுடைய பார்டர்ஸ்ல டிப்ளாய் செஞ்சு இந்தியாவுடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்பை இன்னும் பலமாக்க இருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.
அப்ப
அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ முழுசா பாருங்க.
சேரும்.
நாங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.
அதே
மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.